Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் ரொம்ப நாளாக இந்த வீடியோ வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா நிலைவாசலில் எப்படி வந்து பூஜை பண்ணுறது அந்த வீடியோ கொஞ்சம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி அதை தான் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி என்னோட வீட்டு நிலைவாசலில் நான் எப்படி பூஜை பண்ணுறேன் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பன்னீர் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள், சந்தனம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விபூதி, குங்குமம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம், கொஞ்சமாக பூ எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஜவ்வாது வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து நிலைவாசலில் பூஜை பண்ணுறதுக்கு தேவையான பொருள் தான். இப்போ எப்படி பண்ணலாம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம்.
முதல்ல நம்ம வாசப்படியில் பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வந்து வைக்கணும். நிறைய பேருக்கு பெரிய டவுட்டாக இருக்கிறது, அக்கா என்றைக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வாசப்படியில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வெள்ளி செவ்வாய்க்கிழமையில் பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வைக்கிறது ரொம்பவே வந்து நல்லது. நான் வந்து பார்த்திங்கன்னா தினமுமே அரிசி மாவில் கோலம் போடுறதுனால கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். வாசலில் இந்த மாதிரி ஃபுல்லாகவே டெய்லியுமே வந்து தொடச்சி எடுத்துருவேன். அதுக்கப்புறமா வாசலில் வெறும் தண்ணி தெளிக்கக்கூடாது அப்படின்றதுனால கொஞ்சமாக தண்ணியில் மஞ்சள் மட்டும் கலந்துட்டு இந்த மாதிரி வந்து தெளித்து விட்டுருவேன். தெளித்து விட்டுட்டு ஃபுல்லாகவே வந்து ஒரு துணியோ அப்படி இல்லைனா மாப்பு இருந்துச்சு அப்படின்னா ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி வந்து விட்டுருவேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் நிறைய பேர் வந்து பார்த்துருக்கேன், வாசப்படியில் வந்து பார்த்திங்கன்னா தொடப்பமோ அதுக்கப்புறம் மாப்போ வச்சு துடைப்பாங்க. அந்த மாதிரி துடைக்கவோ இல்லை தொடப்பமோ வந்து நம்மளோட வாசப்படியில் படக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால நான் ரொம்ப கேர்ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி வந்து தொடச்சி எடுத்துப்பேன். எப்போவுமே என்னோடய வாசப்படிக்கு நான் மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு என்னென்ன பொருள்லாம் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னீர் வந்து எடுத்துப்பேன். தண்ணியால் துடைக்க மாட்டேன். ஏன்னா பன்னீர் வந்து ரொம்பவே வந்து வாசனையாக இருக்கும். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஜவ்வாதும் வந்து ஆட் பண்ணிப்பேன். அதே மாதிரி இது ரெண்டும் மிக்ஸ் ஆகும்போது ஒரு நல்ல பாசிட்டிவான வைப் நமக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம இதை வச்சு துடைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா வாசலில் எப்பவுமே ஒரு மாதிரியான பாசிட்டிவ் வைப் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி நம்ம எப்போ வந்து இந்த மாதிரி வாசப்படியை தொடச்சி எடுத்தோம் அப்படின்னாலும் அதில் வந்து பார்த்திங்கன்னா அழுக்கு துணியோ அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் வந்து பார்த்துக்கணும். இதுக்காக எப்போவுமே தனியாக ஒரு துணி வச்சுக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்குமே வந்து அழுக்காலாம் இல்லாமல் இருக்கும்போது நமக்கு இன்னும் ஒரு நல்ல வைப் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். நான் எப்போவுமே இந்த மாதிரி வாசப்படியெல்லாம் துடைக்கும் போது கண்டிப்பாக ஒரு புது துணி தான் வந்து யூஸ் பண்ணுவேன். ரெகுலராக இதுக்காக ஒரு துணி வந்து வச்சுருக்கேன். அதே மாதிரி நம்ம ஆல்ரெடி மஞ்சள் குங்குமம் எல்லாமே வந்து வச்சுருப்போம். இது எல்லாத்தையுமே வந்து இதில் இந்த பன்னீர் அதுக்கப்புறம் ஜவ்வாது கலந்த தண்ணீரில் ஃபுல்லாக வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். நம்ம துடைக்கும் போதே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வாசனை வந்து இருந்துக்கிட்டே வந்து இருக்கும். இன்றைக்குமே எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைட்லேயுமே இந்த மாதிரி இருந்த பழைய மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையுமே வந்து தொடச்சி எடுத்தாச்சு. இன்னும் சில பேர் டெய்லியுமே இப்படி பண்ணணுமான்னு கேட்குறீங்க. டெய்லி பண்ணணும்லாம் அவசியம் இல்லை, வாரத்துக்கு ஒரு நாள் வந்து பண்ணுங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் எப்படிக்கா வைப்பீங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் எடுத்துப்பேன். அது கூடவே சந்தன வில்லை வந்து ஆட் பண்ணிப்பேன். அது கூடவே கொஞ்சமாக ஜவ்வாது ஆட் பண்ணி பன்னீரால் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துப்பேன். இது எல்லாமே வாசனை பொருள் அப்படின்றதுனால நம்மளோட வாசல் ரொம்பவே வந்து வாசனையாக இருக்கும். நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளோட வீட்டுக்கு யாராவது வராங்க அப்படின்னா அவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப் வந்து கண்டிப்பாக இது கொடுக்கும். நான் வந்து இந்த மாதிரி வந்து ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துப்பேன். ஏன்னா ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நம்மளோட கையில் ஒட்டாது, ஒரு மாதிரி வழுக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக வந்து பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். நான் என்னோட வாசல் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மஞ்சளால் ஃபுல்லாகவே வந்து தடவி விட்டுருவேன். தடவி விட்டதுக்கு அப்புறமா நம்மளோட வாசலில் ரெண்டு சைட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தடவிடுவேன். தடவி விட்டுட்டு உடனே வந்து அதில் மஞ்சளோ குங்குமமோ வந்து வைக்க மாட்டேன். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும்னு சொல்லி காய வந்து விட்டுருவேன். அதே மாதிரி இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வெறும் குங்குமம் வச்சுட்டு சுற்றி விபூதியோ அப்படி இல்லைன்னா நாமக்கட்டியோ வந்து வைப்பாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நாமம் மாதிரி போட்டு வைப்பாங்க. நான் வந்து என்னோடய வாசலில் எப்போவுமே பட்டை போட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வெறும் மஞ்சள் அப்படி இல்லைன்னா வெறும் குங்குமம் மட்டும்தான் வந்து வைப்பேன். நீங்கள் நாமம் போடுவீங்களா, அப்படி இல்லைன்னா வந்து பட்டை போடுவீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி விபூதியை குழைக்கும் போது கூட அதில் வந்து பன்னீர் தான் வந்து ஆட் பண்ணுவேன். பன்னீரோடு அது சேரும்போது இன்னும் ரொம்பவே வந்து வாசனையாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே வந்து காஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அதனால என்னோடய வீட்டு வாசலில் நான் வந்து இந்த மாதிரி பட்டை மட்டும் போட்டுட்டு நடுவில் பார்த்திங்கன்னா நான் மஞ்சள் எதுவும் வைக்கல. நான் ஆல்ரெடி மஞ்சள் தடவியாச்சு அப்படின்றதுனால குங்குமம் மட்டும் இந்த மாதிரி வச்சுருவேன். இன்னும் சில பேர் குங்குமம் வச்சுட்டு சுற்றி நாலு அஞ்சு அந்த மாதிரி எண்ணிக்கையில் வந்து வைப்பாங்க. அதாவது ஒத்தப்படை வர மாதிரி விபூதியோ அப்படி இல்லைன்னா நாமக்கட்டியோ வந்து வச்சு வைப்பாங்க. நான் இந்த மாதிரி தான் வந்து எப்போவுமே என்னோடய வாசலில் வந்து பண்ணுவேன். இது பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து அழகாகவும் இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு வாசல்லையுமே எப்போவுமே வந்து பண்ணி வச்சுப்பேன். அக்கா நீங்கள் வந்து டெய்லியுமே பண்ணுவீங்களா, அப்படி இல்லைனா வந்து வாரத்துக்கு ஒரு தடவை பண்ணுவீங்களா, மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணுவீங்களான்னு கேட்குறீங்க. நான் வந்து முன்னாடியெல்லாம் வாரத்துக்கு ஒரு நாள் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி புதுசாக மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுட்டு இருந்தேன். ஆனால் இப்போலாம் தம்பி இருக்கிறதுனால என்னால் முடியறதில்ல. ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி தான் வந்து என்னால் வந்து வைக்க முடியுது. இந்த மாதிரி வச்சு முடிச்சதுக்கு அப்புறமா நான் அடுத்ததாக என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாசலில் வந்து கோலம் போடுறதுக்கு முன்னாடி நம்மளோட வாசப்படியில் வந்து இந்த மாதிரி அரிசி மாவுல வந்து கோலம் வந்து போட்டு எடுத்துப்பேன். எப்போவுமே சொல்வாங்க, இந்த நிலைவாசப்படியில் வந்து கால் வைக்கக்கூடாது, அதுக்கப்புறம் அந்த இடத்துல நின்று பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அந்த வாசலில் எப்போவுமே இந்த மாதிரி கோலம்லாம் போடும்போது தேவேஷோ ஸ்ரதனோ வந்து கால் வைக்கிறதுக்கு ரொம்பவே வந்து யோசிப்பாங்க. அதனால ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் போட்டு விட்டுருவேன். இது பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். பசங்களும் கால் வைக்கிறதுக்கு ரொம்பவே வந்து யோசிப்பாங்க. அடுத்ததாக வாசலில் கோலம் தான் வந்து போடுறேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி சின்னதாக ஒரு கோலம் மட்டும் எப்போவுமே வந்து போட்டுப்பேன்.
நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் மட்டும்தான் வாரத்துக்கு ஒரு தடவை, அப்படி இல்லைன்னா ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை வைப்பேன். ஆனால் எப்போவுமே பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி வாசலில் வந்து கற்பூரம் ஆரத்தியெல்லாம் காமிச்சு நிலைவாசலுக்கு பூஜைலாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் என்னோட பூ பூஜை அறையில் போயிட்டு நான் வந்து பூஜை பண்ணவே ஆரம்பிப்பேன். அடுத்த விஷயமா என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளி செவ்வாய்க்கிழமையில கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு எலுமிச்சம் பழத்தை கட் பண்ணி வாசலில் மஞ்சள் குங்குமம் தடவி கட்டாயம் நான் வந்து வைப்பேன். இது நம்மளோட வீட்டுக்கு ரொம்பவே வந்து நல்லது. ஏன்னா நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னா நம்மளை பார்த்து பொறாமப்படுறதுக்கு நிறைய பேர் வந்து இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கண் திருஷ்டிக்கு ரொம்பவே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயமா வந்து இருக்கும். வாசலில் இந்த மாதிரி மஞ்சள் அதுக்கப்புறம் குங்குமம் எலுமிச்சம் பழத்தால் கட் பண்ணி வச்சுட்டு வாசலில் வந்து எப்போவுமே பூ வைப்பேன். அதே மாதிரி கோலத்தில் சில பேர் சொல்லுவாங்க குங்குமம் வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நிலை வாசப்படியில் கால் வைக்க மாட்டோம் அப்படின்றதுனால நான் குங்குமம் வந்து வச்சிருவேன். அது பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உருளியில் முடிஞ்ச அளவுக்கு தினமுமே வந்து பூ வந்து மாற்றிடுவேன். நான் போன தடவை என்ன பண்ணியிருந்தேன்னா, அதாவது தண்ணியில் வந்து கொஞ்சமாக பன்னீரும் அதுக்கப்புறம் ஜவ்வாதும் கலந்து அதுக்கப்புறமா வந்து உருளியில் பூ வந்து வச்சுருந்தேன். ஆனால் அது என்ன ஆயிடுச்சுன்னா ஜவ்வாது பட்டு இந்த உருளி வந்து ஒரு மாதிரி கலர் ரொம்பவே சேஞ்ச் ஆன மாதிரி இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி வந்து நான் அப்படி வந்து பண்ணலை. வெறும் பன்னீர் மட்டும் ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நான் அதுக்கப்புறம் உருளியில் வந்து பூ வச்சுருக்கேன். உருளியில் பூ வைக்கிறது ரொம்பவே வந்து நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வாசலில் விளக்கேற்றி அதுக்கப்புறம் ஆரத்தி எல்லாம் காமிச்சு முடிச்சு இப்படி தான் நான் என்னோடய வீட்டில் நிலைவாசல் படிக்கு எப்போவுமே பூஜை வந்து பண்ணுவேன். இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னோடய பூஜை அறையில் போய் பூஜை பண்ணும்போது என்னோடய மனசுக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி நிலைவாசப்படிக்கு பூஜை பண்ணுவீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். எனக்கு இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்பவே ஒரு பாசிட்டிவான வைப் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி காலையில் பண்ணும்போது நம்மளோட வீட்டுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நடக்கும். மகாலட்சுமி நம்மளோட வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லி நானுமே வந்து கேள்விப்பட்டிருக்கேன். நீங்கள் பண்ணுற விஷயத்த உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பிடிச்ச மாதிரி பண்ணுங்கள், எல்லாமே நல்லதாக நடக்கும். Thank you.